श्रियकान्ताय कल्याणनिधये निधयेऽर्थिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्।
வணக்கம் நண்பர்களே. மகாவிஷ்ணுவின் அவதாரமான பாலாஜி, வெங்கடேஸ்வரர், கோவிந்தா மற்றும் திருப்பதி திம்மப்பா போன்ற பெயர்களில் அன்பாக வணங்கப்படுகிறார். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் பாலாஜிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட எண்ணற்ற கோயில்கள் தெய்வீக கருணை மற்றும் பக்தியின் அடையாளங்களாக நிற்கின்றன. இந்த புனித தலங்களை எளிதாக தேடி தரிசனம் செய்ய நான் ஐநூறுக்கும் மேற்பட்ட வெங்கடேஸ்வரர் கோவில்களின் இடங்களை உள்ளடக்கிய கூகுள் மேப் ஒன்றை உருவாக்கியிருக்கிறேன். மேலும் எனது க்ஷேத்ராதனம் வலைப்பதிவில் பதினைந்து முக்கிய கோவில்களின் விரிவான தகவல்களும் உள்ளன. வலைப்பதிவின் இணைப்பு டிஸ்கிரிப்ஷன் இல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீக பயணத்தில் என்னுடன் சேருங்கள். இந்த வீடியோ இல் சில முக்கிய கோவில்களின் சுருக்கமான விவரங்கள் உள்ளன. ஒவ்வொரு கோவிலின் மேலும் விரிவான தகவல்களுக்கு க்ஷேத்ராதனம் பிளாகில் பாருங்கள். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோயில், திருமலை, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஏழுமலை கோவில் உலகின் மிகவும் செல்வாக்கான மற்றும் அதிக பேர் வரும் கோவிலாக அறியப்படுகிறது. ஆண்டுக்கு நான்கு கோடி பக்தர்கள் இந்த கோவிலை தரிசிக்க வருகிறார்கள். விஷ்ணு பகவான் பூமிக்கு இறங்கி வந்து வெங்கடாதிரியில் வசித்து பத்மாவதி தேவியை மணந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. திருமலை கோவிலின் வழிபாட்டு முறைகளை சீரமைப்பதில் ராமானுஜர் முக்கிய பங்கு வகித்தார். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமிவாரி தேவஸ்தானம், துவாரகா திருமலை, சின்ன திருப்பதி அல்லது சிறிய திருப்பதி என்று அழைக்கப்படும் இந்த கோயில் சிலை துவாரகை முனிவரால் ஒரு எறும்பு புற்றுக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட சுயமாக வெளிப்பட்ட சிலை. மூலவர் வெங்கடேஸ்வரர் மார்பளவு வரை தெரியும் மற்றும் கீழ்ப்பகுதி பூமிக்குள் புதைந்துள்ளது என்று நம்பப்படுகிறது. புனித திருவடிகள் பாதாளத்தில் பலி சக்கரவர்த்திக்கு அவரது தினசரி வழிபாட்டிற்காக வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. புராணத்தின்படி ஸ்ரீராமரின் தாத்தா அஜா மகாராஜாவும் வெங்கடேஸ்வரரை வழிபாடு செய்துள்ளார். ஸ்ரீ திருநாரையூர் நம்பி கோவில், நாச்சியார் கோவில், தமிழ்நாடு. கும்பகோணத்துக்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவில் நூற்று எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றாகும். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த இந்த கோவில் மகாவிஷ்ணுவை திருநாரையூர் நம்பியாக போற்றுகிறது. இக்கோவில் அதன் கல்கருடன் சிலைக்கு பிரபலமானது. ஊர்வலங்களின் போது அதிசயமாக இந்த சிலையின் எடை அதிகரிக்கிறது. இதிகாசத்தின்படி மகாவிஷ்ணு இங்கே இறங்கி முனிவர் மேதாவியின் மகளான வஞ்சுலவல்லியை திருமணம் செய்து கொண்டார். ஸ்ரீ அண்ணன் பெருமாள் கோவில், திருவெள்ளக்குளம், தமிழ்நாடு. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவில் தென் திருப்பதி என அழைக்கப்படுகிறது. இது திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். மேலும் நீண்ட ஆயுளின் ஆசீர்வாதங்களுடன் தொடர்புடையதாகும். இதிகாசத்தின்படி சூரிய வம்சத்தைச் சேர்ந்த சுவேதன் மன்னர் மருத்துவ மகரிஷியின் வழிகாட்டுதலின்படி மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து ஸ்வேத புஷ்கரணியின் அருகிலுள்ள வில்வ மரத்தின் கீழ் பகவான் நாராயணரால் நீண்ட ஆயுளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டார். குணசீலம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோவில். தமிழ்நாட்டின் திருச்சிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த கோவில் அதன் குணப்படுத்தும் சக்திகளுக்காக பிரபலமாக இருக்கிறது.
மனநலம் பாதிக்கப்பட்ட பக்தர்கள் பிரசன்ன வெங்கடேஸ்வரரின் தெய்வீக அருளால் நோய்கள் குணமாகும் என்ற நம்பிக்கையில் நாற்பத்தெட்டு நாட்கள் இங்கு தங்குகிறார்கள். மன்னர் ஞானவர்மன் இந்த கோயில் சிலையை ஒரு எறும்பு புற்றிலிருந்து கண்டெடுத்தார். இந்த கோவிலின் பெயர் வெங்கடேஸ்வரரின் அருளுக்காக தவம் செய்த குணசீல ரிஷியின் பெயரால் இந்த கோவிலின் பெயர் வந்தது. Srinivasa Mangapuram கோவில், ஆந்திர பிரதேசம். திருப்பதிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவில் கல்யாண வெங்கடேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. திருமணமான புதிய ஜோடிகளும் திருமலையின் மலைகளை ஏற முடியாத மூத்த வயதுடைய பக்தர்களும் அதிகமாக வருகை தரும் பிரபல கோவிலாகும். புராணத்தின்படி பத்மாவதி தேவியை மணந்த பிறகு வெங்கடேஸ்வரர் இங்கு தங்கியிருந்தார் என்று கூறப்படுகிறது. பங்காரு திருப்பதி, கர்நாடகா. கர்நாடகாவின் குட்டஹள்ளியில் ஒரு குன்றின் மீது அமைந்துள்ள இந்த கோயில் தங்க திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. பிருகு முனிவர் வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவை உதைத்த செயலுக்கு வருந்தி இங்கு தவம் செய்தார். மகாவிஷ்ணு ஏகாந்த சீனிவாசராக காட்சி தந்து அவரை மன்னித்தார். இங்கு நேத்திர தரிசனம் என்ற வகையில் பக்தர்கள் சிறிய ஜன்னலின் வழியாக இறைவனை தரிசனம் செய்யலாம். இது பணிவு மற்றும் பக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. கோவிலைச் சுற்றியுள்ள புனித புஷ்கரணி இதன் தெய்வீக அழகை மேலும் மெருகூட்டுகிறது. ஸ்ரீ அப்பன் வெங்கடாசலபதி திருக்கோவில், சேரன்மகாதேவி. திருநெல்வேலிக்கு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது மற்றும் விஜயநகர சகாப்தத்தின் மகத்துவத்தை பறைசாற்றுகிறது. இதிகாசத்தின்படி ஒரு சேர மன்னர் தனது மகளின் வயிற்று வலிக்கு தீர்வு தேடி ஜோதிடரின் ஆலோசனையின் பேரில் கோவிலில் மிளகு ரசம் நைவேத்தியமாக சமர்ப்பித்தார். அதனால் அவரது மகள் குணமடைந்தார். எனவே இக்கோவிலில் மிளகு ரசம் சிறப்பு இடம் பெறுகிறது மற்றும் குணமீட்பு சக்திகள் உள்ளதாக நம்பப்படுகிறது. ஸ்ரீலட்சுமி வெங்கடேஸ்வர சுவாமி கோவில், தேவுனி கடப்பா. திருப்பதியின் வாசல் என்று அழைக்கப்படும் இந்த கோவில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு முக்கிய தலம். திருமலைக்கு செல்லும் புனித யாத்திரையை நிறைவு செய்ய இங்கே தரிசனம் செய்வது அவசியமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் கட்டிடக்கலை விஜயநகர பேரரசின் மாட்சிமையை பிரதிபலிக்கிறது. மேலும் இது வெங்கடேஸ்வரரின் பின்புறத்தில் அரிய ஆஞ்சநேயர் சிலையை கொண்டுள்ளது. கிருபாச்சாரியா முனிவர் வெங்கடேஸ்வரரின் சிலையை நிறுவியதால் பண்டைய நூல்கள் இக்கோயிலை கிருபாவதி கஷேத்திரம் என்று குறிப்பிடுகின்றன. ஸ்ரீ அமரநாராயண சுவாமி கோவில், கைவாரா, கர்நாடகா. பெங்களூருக்கு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவில் தனித்துவமான வரலாற்றைக் கொண்டுள்ளது. இந்த கோவிலில் துவாரபாலகர்கள் ஜயா மற்றும் விஜயா திரேதா யுகத்தில் முனிவர் சனகர் கொடுத்த சாபத்தால் இல்லை பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட தேவேந்திரன் இங்கு நாராயணரின் சிலையை பிரதிஷ்டை செய்து கைவரா என்று அழைக்கப்படும் சிறிய வசனங்களைக் கொண்ட பஜனை பாடல்களை பாடினார். அதன் பெயரால் இந்த ஊரும் அறியப்படுகிறது. கோவிலின் அருகிலுள்ள லக்ஷ்மண தீர்த்தம் மற்றும் மற்ற புனித தலங்கள் இந்த கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்துகின்றன. சில்கூர் பாலாஜி கோவில், ஹைதராபாத். விசா பாலாஜி கோவில் என்று பிரபலமாக அழைக்கப்படும் ஹைதராபாத் அருகிலுள்ள இந்த கோவில் விசேஷமாக வெளிநாட்டு பயணங்களை சம்பந்தப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றுவதில் மிகவும் பிரசித்தி பெற்றது.
இந்த கோவில் சமத்துவத்தை உயர்த்தும் நடைமுறைகளை பின்பற்றுகிறது. இதில் ஹுண்டி அல்லது விஐபி சலுகைகள் எதுவும் கிடையாது. பக்தர்கள் ஒரு விருப்பத்திற்காக பதினொன்று பிரதட்சணை செய்வார்கள். தங்கள் வேண்டுதல் நிறைவேறும் போது நூற்று எட்டு பிரதட்சணைகளை முடிப்பது வழக்கம். ஸ்ரீ திருமலை வெங்கடரமண சுவாமி கோவில், பண்ட்வால், கர்நாடகா. மங்களூருக்கு இருபத்தேழு கிமி தொலைவில் உள்ள இந்த கோவில் பதினாறாம் நூற்றாண்டில் கவுடா சரஸ்வத பிராமண சமூகத்தால் கட்டப்பட்டது. இந்த கோயில் படையெடுப்புகள் மற்றும் சவால்களை வென்றது. இது நம்பிக்கை மற்றும் பின்னடைவின் அடையாளமாக உள்ளது. இது ஒரு கலாச்சார மற்றும் ஆன்மீக மையமாக செழித்து வளர்கிறது. ஸ்ரீ திருவேங்கடமுடையான் கோவில், அரியக்குடி, தமிழ்நாடு. கரைக்குடிக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த புகழ்பெற்ற வைஷ்ணவ ஸ்தலம் பரம விஷ்ணு பக்தரான சேவுகன் செட்டியாரால் நிறுவப்பட்டதாக இதிகாசம் கூறுகிறது. தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் இந்த கோவில் தனது தனிப்பட்ட மூலகருடர் மூலமாக பாவங்களை தீர்க்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் சுவாமியை வணங்கி தங்க கருடன் அருளையும் வலிமையையும் பாராட்டவும் இங்கு திரண்டு வருகிறார்கள். ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோயில், அப்பலயகுண்டா, ஆந்திர பிரதேசம். திருப்பதியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவிலில் வெங்கடேஸ்வரர் அபய ஹஸ்த கோலத்தில் பக்தர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் உறுதியுடன் ஆசீர்வதிக்கிறார். வெங்கடேஸ்வரர் திருமலைக்கு தனது பயணத்தின் போது ஓய்வெடுத்த இடமாக இந்த கோயில் சிறப்பு பெறுகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோவில், நார்த் கரோலினா, அமெரிக்கா. கிழக்கு கடற்கரை திருப்பதி என்று அழைக்கப்படும் இந்த கோவில் இந்திய பாரம்பரியத்தையும் நவீன சமூகங்களையும் இணைக்கும் பாலமாக திகழ்கிறது. அதன் உயரமான ராஜ கோபுரமும் சுவாரஸ்யமான கலாச்சார நிகழ்ச்சிகளும் இந்திய அமெரிக்கர்களுக்கு ஆன்மீக மையமாக அமைந்துள்ளது. இந்தியாவின் புனித மலைகளிலிருந்து நார்த் கரோலினாவிற்கு வரை வெங்கடேஸ்வரர் தமது தெய்வீக அருளால் கோடிக்கணக்கான மக்களை ஈர்க்கிறார். இந்த கோயில்களைப் பற்றி மேலும் விவரங்களுக்கு க்ஷேத்ராததானத்தில் உள்ள எனது பிளாக் பார்வையிடவும். மேலும் ஆன்மீக பயணங்களுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. வெங்கடேஸ்வரர் உங்களை எப்போதும் ஆசீர்வதிக்கட்டும்.